என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடக்கம். க. சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர திமுக சார்பில் நகரமன்ற தலைவர் மழவிரி குமார் அவர்கள் தலைமையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நானூறு குடும்பங்களுக்கு இருபது வகையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மளிகை பொருட்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் படாலம் சத்யசாய் அவர்கள் தலைமையில் துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இளைஞர்கள் மத்தியில் கேக் வெட்டி மாபெரும் கிரிக்கெட் போட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த கிரிக்கெட் போட்டியில் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் அணிகள் கலந்து கொண்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. பின்னர் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு பரிசு தொகை, வெற்றி கோப்பை உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளது.
பா பேச்சாளர்.
எல்லாரும் வாக்காளராக சேர்த்துட்டீங்களா? இன்றைக்கு இந்த பகுதி மக்களுக்கு நல்ல பெட்டகம் வழங்க இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய நகரமன்ற உறுப்பினர், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சித்ரா, அதை போலவே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு நல்ல சிறப்பான ஒரு அரசு இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. நம்ம மதுராந்தகத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு ஒரு அணைக்கட்டு மாதிரி கட்டி அவ்வளவு அற்புதமா இருக்குது. அது விவசாய பெருங்குடிக்கு மக்களுக்கெல்லாம் மிகவும் உதவிகரமாக ரெண்டு ரெண்டரை ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் பாசனத்துக்கெல்லாம் தண்ணீர் விடப்படுகிறது. இங்க வந்திருக்கிற சகோதரிகள்ல.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எங்கள் சின்னவர், எங்கள் சின்னவர், எங்களே.
பெரிய அண்ணனை கூட்டினான். அவர் பெரிய.
அங்கே இல்லை, நீங்கள் அங்கே இருங்க.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க! அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க! அண்ணன் உதயநிதி
பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ம்
ஓகே, அடுத்து அடுத்து வாங்க.
ஆ வாங்கிக்கோங்கம்மா.
ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே வாங்க.
ஆ வாங்கம்மா.
கிடைக்காதவங்க யாருன்னா இருக்கிறீங்களா? உங்களுக்கு டிசம்பர் மாசம் பாஞ்சாம் தேதி வந்து அக்கௌண்ட்ல விழுந்துடும். சரியா? வரலன்னா சேர்மனை பிடிச்சிக்கங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.